Hello guys, welcome to my channel. இன்றைக்கு நம்ம வீடியோவில் கிட்ஸ் எல்லாம் விரும்பி சாப்பிட்ற மாதிரி ஆத்தென்டிக் ஸ்டைலில் நேந்திரப்பழ இடியாப்பம் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். சூப்பரான ரெசிபி. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம நேந்திர பழத்தை வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். அதுக்கு நல்லா கனிஞ்ச நேந்திரம் பழம் 3 எடுத்திருக்கேன். தோல் பாருங்க எவ்வளோ கருப்பாக இருக்குன்னு, அந்த அளவுக்கு இந்த பழம் கனிஞ்சிருக்கு. நேந்திரம் பழத்தோட ஹெட்டையும் டெய்லையும் கட் பண்ணிட்டு பழத்தையும் ரெண்டாக கட் பண்ணிக்கிறேன். அப்போதான் வேக வைக்கிறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். அதனால தான் இதே போல் 3 பழத்தையும் கட் பண்ணி தொலியோடு வச்சுக்கிறேன். இட்லி கொப்பரையில் தண்ணி கொதிக்க வைக்கிறேன். தண்ணி நல்லா கொதித்ததும் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த நேந்திரம் பழத்தை இட்லி தட்டில் வச்சு வேக வச்சுக்க போகிறோம். இட்லி கொப்பரையை க்ளோஸ் பண்ணி ஒரு 5 மினிட்ஸுக்கு லோ ஃப்ளேம்லேயே வேகட்டும். 5 மினிட்ஸ் ஆச்சு. பழம் நல்லா வெந்திருக்கு. ஆல்ரெடி இது கனிஞ்ச பழம்னால சீக்கிரமாகவே வெந்துடும். தோலை எடுத்துட்டு பழத்தை மட்டும் வச்சுருக்கேன். நல்லா வெந்ததுனால நமக்கு தோல் ஈஸியாக கலண்டு வந்துடும். பழம் அழகாக தனியாக வரும். இதே போல் எல்லா பழத்துலேயும் தோலை எடுத்துட்டு பழத்தை தனியாக எடுத்துக்கிறேன். இப்போது பழத்தை ஓப்பன் பண்ணிங்கன்னா சென்டர் பார்ட்டில் சீட்ஸ் எல்லாம் இருக்கும். அதை மட்டும் முடிஞ்ச அளவுக்கு தனியாக எடுத்து தூர போட்டுருங்க, அது வேண்டாம். சீட்ஸ் இருந்தால் நம்ம சாப்பிடும்போது கசப்பான டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால சீட்ஸை மட்டும் தனியாக எடுத்துருங்க. ஈஸியாக அழகாக எடுக்க வரும். சீட்ஸ் எடுத்த பழத்தை எல்லாத்தையும் நல்லா மசிச்சுக்கோங்க. மேஷர் இருந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் கையிட்டே நல்லா மசிச்சுக்கிட்டேன். பச்சரிசி மாவு 1.5 கப் எடுத்திருக்கேன். 3 பழத்துக்கு 1.5 கப் எடுத்திருக்கேன். டேஸ்ட்டுக்காக ஹாஃப் ஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மேஷ் பண்ணி வச்சுருந்த நேந்திரம் பழத்தை நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அரிசி மாவோடு சேர்த்து ஒன்று போல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பழமும் மாவும் நல்லா ஒன்று சேர்ந்து வரணும்.
இதோட 1 டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்து மிக்ஸ் பண்ணிங்கன்னா இன்னும் ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். எங்களுக்கு வேண்டாங்கிறதுனால நாங்கள் சேர்த்துக்கலை. மாவும் பழமும் நல்லா ஒன்று சேர்ந்து வந்த பிறகு ஹாஃப் கிளாஸ் தண்ணியை சுட வச்சுருந்தேன். சூடான தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சுக்க போகிறோம். தேவைப்பட தேவைப்பட மாவு இழுக்க இழுக்க கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப தண்ணி சேர்த்துடக்கூடாது. இடியாப்ப மாவு பதத்துக்கு பிசைஞ்சிட்டு ஒரு ஸ்பூன் ஃபைனலாக நெய் சேர்த்து நல்லா பிசைஞ்சு உருட்டி வச்சுருங்க. இந்த நேந்திரப்பழம் இடியாப்பம் நான் சொன்ன மெத்தடில் பண்ணி பாருங்கள். உங்கள் வீடு ஃபுல்லாக ஒரு குட் அரோமாவை ஃபீல் பண்ணுவீங்க. நேந்திரப்பழம் அப்படி ஒரு ஸ்மெல் கொடுக்கும். அவ்வளோதான், இடியாப்பத்துக்கான மாவு உருட்டி வச்சாச்சு. இடியாப்ப உலக்கு ஃபுல்லாக எண்ணெய் ஸ்ப்ரெட் பண்ணியிருக்கேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இடியாப்ப மாவை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி வாழை இலை கிடச்சா அதை யூஸ் பண்ணி இடியாப்பத்தை புழிஞ்சுக்கோங்க. வாழை இலையில் பண்ணும்போது இதோட டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஒரு லேயர் இடியாப்பம் புழிஞ்சிட்டு அது மேலே கொஞ்சமாக தேங்காய் பூ தூவிக்கோங்க. அதுக்கு மேலே மறுபடியும் இன்னொரு லேயர் இடியாப்பம் புழிஞ்சுக்கோங்க. மாவு பாருங்கள் எப்படி ஒன்றுக்கொன்று ஒட்டாமல் புளியறதுக்கு அழகாக வருது. ரொம்ப ஈஸியாக இருக்குது. இதே போல் இன்னொரு இலையிலையும் இடியாப்ப மாவு புழிஞ்சுக்கிறேன். மிடில் தேங்காய் பூ வைக்கிறதுனால சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஆல்ரெடி நான் தண்ணி கொதிக்க வச்சுட்டேன். இட்லி தட்டும் வச்சாச்சு. ஸ்டவ் லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இட்லி தட்டு மேலே நம்ம புழிஞ்சு வச்சுருந்த இடியாப்பத்தை அந்த இலையோடு அப்படியே வச்சுக்கோங்க. இட்லி கொப்பரையை க்ளோஸ் பண்ணிடலாம். 10 மினிட்ஸுக்கு லோ ஃப்ளேம்லேயே வேகட்டும். இப்போது 10 மினிட்ஸ் ஆச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இடியாப்பம் உள்ளே உள்ள தேங்காய் பூ ரெண்டும் நல்லா வெந்திருக்கு. வாழை இலையோட ஃப்ளேவரும் நல்லா இறங்கியிருக்கும். இப்படி நம்ம வாழை இலையில் வேக வைக்கிறதுனால ட்ரெடிஷ்னல் கேரளா ஸ்டைலில் ஆத்தென்டிக் ஃப்ளேவரில் நேந்திரப்பழம் இடியாப்பம் நமக்கு கிடைக்கும். ரெண்டையும் தனியாக ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். ஆல்ரெடி நேந்திரம் பழத்துலையே ஸ்வீட் அதிகமாக இருக்கும். தேவைப்பட்ட கொஞ்சமாக ஜீனி ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இடியாப்பத்தை பிச்சு பார்த்துடலாம். இடியாப்பத்தை உடச்சோம்னா உள்ளே நமக்கு தேங்காய் பூ ரெடியாக வெந்திருக்கும். இடியாப்பம் தேங்காய் பூ ஜீனி மூணையும் சேர்த்து வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இதை சுட சுட சாப்பிட எனக்கு கொடுத்தாங்க. இது என்னோடய ஃபேவரட் ரெசிபி ஆயிருச்சு. ஹெல்த்தியும் கூட. ஸோ கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கிட்ஸிலேருந்து எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. நேந்திரப்பழம் சாப்பிடாத கிட்ஸு கூட இந்த இடியாப்பத்தை விரும்பி சாப்பிடுவாங்க.
ரொம்ப சிம்பிளாக டக்குன்னு ஹாஃப் அன் ஹவரில் பண்ணிடலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.